விஜயை வளர விடக்கூடாது என்பது சீமானுடைய எண்ணமா இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். விஜயை எந்த விதத்திலேயாவது தனக்கு பின்னாடி இல்ல என் ஃப்ரெண்ட் என் பேரை கொடுத்துட்டாருங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. நான் தான் நைனா அங்க இருக்கிற தலைவர்களுடைய பசங்க இருப்பாங்க, பாலிடிக்ஸ்ல இருப்பாங்க. ஆனா அவங்க தலைமை கூட்டம் கூட்டப்படுவது என்பதுதான் உண்மையான விஷயம். அது எந்த தலைவரா இருந்தாலும் தெரியாது. நான் எடப்பாடிக்கு சொல்றாங்க திமுக கேட்டா, சார் எங்களுக்கு அடுத்த தலைமையை பத்தி கவலை கிடையாது, எங்களுக்கு ஒரு தலைவர் வந்துட்டாரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. யோசிக்கிறாங்க அந்த ஓடிபி நம்பர். ஏன்னா அந்த ஓடிபி நம்பர்ல பல கோல்மால்லாம் நடக்குது இல்லையா?
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
அன்பு One Voice Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் முக்கிய மூத்த ஊடகவியலாளர் திரு Priyan சார் அவர்கள். அவர்களிடம் கேட்பதற்கு நிறைய இருப்பதால் வாங்க அவங்க கிட்ட கேட்கலாம். வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். ஆர்த்தி, நீங்க சென்ற முறை பேட்டியிலே குறிப்பிட்டிருந்தீங்க, it's really as of now டிஎம்கேக்கு தான் அது ஒரு ஹையர் எட்ஜா இருக்கு. ஆனா அது வந்து ஒரு கேக் வாக் கிடையாது. It's definitely ஒரு இந்த சுச்சுவேஷன், ஒரு டைட் சுச்சுவேஷனா தான் இருக்கும் திமுகக்கு. அவங்க போராட வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருந்தீங்க. உம் அதிமுக அவர்களுடைய போராட்ட போராட வேண்டும் களத்துல அப்படிங்கறத இவங்களுக்கு சாதகமா மாற்றிக்கொள்வாங்க அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி?
அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி இன்னும் தன்னை வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா இப்போ அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இரண்டு கட்சிகளுக்கும் இடையே ஒரு நம்பிக்கையில்லா தன்மை உருவாக்கி உருவாகி இருக்கு.
ம்.
அதுக்கு காரணம் வந்து பாஜக வந்து தொடர்ந்து ஆட்சியில் பங்கு என்ற ஒரு விஷயத்தை வைக்கிறதும், நடக்க போறது என்டிஏ ஆட்சி, என்டிஏ ஆட்சிக்கு வரும்னு சொல்றதும் எடப்பாடிக்கு ரொம்ப சங்கடத்தை கொடுத்துருக்கு.
ம். ம்.
ஆக்சுவலா ஆட்சியில அவங்க எடப்பாடி என்ன சொல்றாரு, அதிகாரத்துல யாருக்கும் பங்கு கொடுக்க மாட்டோம், நாங்க என்ன ஏமாளிகளான்னு கேட்கிறாரு.
ம்.
அதே மாதிரி என்டிஏ ஆட்சின்னு சொல்றதை தவிர்த்துட்டு அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும்னு அப்படின்னு தான் சொல்லிட்டு போறாரு.
ம்.
ஸோ அது அவங்களுக்குள்ள ஒரு சங்கடத்தை உருவாக்கி இருக்கு.
ம்.
அமித்ஷா எக்ஸாக்டா அமித்ஷாக்கும் எடப்பாடிக்கும் நடந்த அந்த பேச்சுவார்த்தையில ஆஹ் என்டிஏ ஆட்சி ஆட்சியில் பங்குன்ற விஷயம் தீர்மானிக்கப்பட்டதா இல்லையான்றது அமித்ஷா சொன்னாதான் நமக்கு தெரியும். ஆனா அமித்ஷா என்ன சொல்றாரு, பாஜக பங்கு பெறுன்றார்.
ம்.
பாஜக ஆட்சியில் பங்கு பெறுவார்னா எஸ் அப்படின்னு பதில் சொல்றாரு. ஆனா எடப்பாடியை கேட்டா ஆட்சியில பங்கெல்லாம் கிடையாது, நாங்க தனித்து தான் ஆட்சி அமைப்போம்னு சொல்றாரு. இது அவங்களுக்குள்ள ஒரு நெருடலான விஷயமா இருக்கு. அது தவிர வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த இந்த இரண்டு கட்சிகள் கூட்டணி சேர்ந்த பிறகு பாத்தீங்கன்னா ஆஹ் எந்த கட்சிகளும் அதை நம்பி வந்து கூட்டணி வரல. தேமுதிகவோ பாமகவோ பிரிஞ்சிருக்கிற பாமகவோ யாருமே அங்க போய் சேர்ந்த மாதிரியும் தெரியல. ரெண்டாவது வந்து அதிமுகலயே வந்து பாத்தீங்கன்னா அதுவே கொஞ்சம் வீக்கா தான் இருக்கு.
ம்.
அது தினகரன், ஓபிஎஸ் அவங்கள சேருவாங்களா இல்லையான்ற ஒரு டவுட்டா இருக்கு.
ம்.
அதனால அதனால இவர் போற இடத்துல எல்லாம் வந்து நிறைய கூட்டங்கள் வருது அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு சொல்றாங்க.
ம்.
அது கூட்டங்கள் வர்றது வந்து உண்மையா கூட இருக்கலாம்.
ம்.
கூட்டங்கள் வருது, திமுகவுக்கு எதிரான ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, அதனால முக்கியமான கட்சியா இருக்க எதிர்கட்சியா இருக்கிறதுனால அதிமுகவுக்கு ஒரு கூட்டம் கூட வரலாம், நான் இல்லைன்னு சொல்ல வரல.
ம்.
ஆனா பொதுவாகவே வந்து தமிழ்நாட்டுல வந்து கூட்டம் கூடுறதுன்றது தானா கூடுற கூட்டம் வந்து ரொம்ப குறைவுதான்.
கூட்டம் கூட்டப்படுவது என்பதுதான் உண்மையான விஷயம்.
ம்.
அது எந்த தலைவராக இருந்தாலும் தெரியாது. நான் எடப்பாடிக்கு மட்டும் சொல்லலை. இப்பெல்லாம் வந்து யாருமே வந்து ஒரு ஆதாயம் இல்லாம யாரும் எந்த கூட்டத்துக்கு வரதில்லை. நேற்று கந்தர்வ கோட்டையில வந்து அவர் பேசியிருக்காரு, எடப்பாடி பேசியிருக்காரு.
ம்.
பேசி முடிச்சுட்டு போன பிறகு பாத்தீங்கன்னா லோக்கல்ல இருக்க அந்த ஏடிஎம்கே ஆட்கள் லட்சக்கணக்கில் பணம் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க வந்தவங்களுக்கெல்லாம்.
ம்.
அது ஒரு வீடியோவா வெளில வந்திருக்கு ஆக்சுவலா.
ம்.
ஸோ அது வந்து ஏதோ பண கூட்டத்தை கூட்டுறதுக்காக பணம் செலவழிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியுது.
ம்.
அதுல பாதி பேர் தானா வந்திருப்பாங்க, பாதி பேர் பணம் கொடுத்து வந்திருப்பாங்க. ஸோ இந்த கூட்டத்தை நம்பிலாம் நீங்க எக்ஸாக்டா ஓட்டு விழும் அப்படின்லாம் நம்ம கணிக்க முடியாது. அவங்க பண்ற பிரச்சாரத்துல திமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலை மக்கள்கிட்ட வந்ததுன்னா மக்கள் அதிமுகவுக்கு ஓட்டு போட வாய்ப்பு இருக்கு. அதுவும் அந்த கூட்டணி பலமா இருக்கணும். அதிமுக பாஜக அதோட தேமுதிக பாமக அப்படின்னு ஒரு கூட்டணி பலமா இருக்கணும். இல்ல கடைசி நிமிஷத்துல பா பாஜகவை கைட்டி விட்டு அதிமுக வேற ஒரு கூட்டணி தவெகவை நோக்கி ஒரு கூட்டணிக்கு போச்சுன்னா அந்த கூட்டணியாவது பலமா இருக்கணும். அது அதிமுக தவெக பாமக தேமுதிக அப்படியாவது கூட்டணி அமையணும். அந்த கூட்டணி பலமா அமைஞ்சாதான் அது அதற்கான வாய்ப்பு இருக்குமே தவிர வெறும் அதிமுக பாஜக மட்டும் இருக்கிற கட்சி அப்புறம் சின்ன சின்ன ஏசி சண்முகம் போன்றவர்கள் வாசன் போன்றவர்கள்லாம் அதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அப்படிலாம் இருந்தா ஒன்றும் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ பலமான கூட்டணி அமைக்கணும். ரெண்டாவது வந்து நான்கு முனை போட்டின்றது வந்து திமுகவுக்கு அட்வான்டேஜா போயிடும் அப்படின்னு தான் என்னுடைய கருத்து. ஏன்னா திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் பிரியும் போது அது திமுகவுக்கு அட்வான்டேஜா போகுன்றதான் பாயிண்ட். இப்போ கடைசி கட்டத்துல நான்கு முனை போட்டி தான் இருக்கு அப்படின்ற போது பாஜகவோட இருக்கிற அதிமுக ஒருவேளை தவெகவோட கூட்டணி அமைக்கிறதுக்கான போய் விலகி போய் தவெகவோட கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகளை நம்ம மறுக்க முடியாது. ஏன்னா இப்பவே வந்து எடப்பாடி ரொம்ப குழம்பி இருக்காருன்றதை எப்படி சொல்றேன்னா, பாஜகவோட ஒரு கூட்டணி அமைச்சிருக்காரு. ஆனா பாஜகவுக்கு நேர் எதிராக அரசியல் நடத்துகிற சிபிஎம் சிபிஐ பார்த்து ரத்தன கம்பளை விரிச்சு உங்களை வரவேற்கிறேன்றாரு. திருமாவை பார்த்து ரத்தன கம்பளை விரிச்சு உங்களை வரவேற்கிறேன்றாரு. தவெக வந்து பாஜக கொள்கை எதிரின்னு சொல்றாங்க. அவங்கள வந்து வாங்க வாங்கன்னு கூப்பிடுற லெவல்ல இருக்காரு. இப்ப கேட்டா நான் எங்க கூப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. இப்போ இன்னைக்கு ஒரு பேட்டியில நான் எங்க கூப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. ஆனா அவர் பல இன்டர்வியூல வந்து தாவேகாவை பத்தி கேள்வி கேட்டா திமுக எதிர்க்கிற எல்லாரும் ஒண்ணு சேரணும்னு சொல்றாரு. அது மட்டும் சொல்றாரு கரெக்டா. அப்ப அது தவெகவுக்கு கொடுக்குற அழைப்பு நம்ம எடுத்துட்டா அது மாதிரி கிடையாது, நான் தவெகவுக்கு தனியாக அழைப்பு கொடுத்தேன்னு கேட்கிறாரு. எது அப்படி இருந்தாலுமே வந்து பாஜகவோட நீங்க கூட்டணியில் இருந்து கொண்டே சிபிஐ சிபிஎம் வந்து ரத்தன கமலை விரிக்கிறேன்னு சொல்றது வந்து அது பாஜகவுக்கு என்ன மாதிரியான ஒரு ரியாக்ஷனை கொடுக்கும் ஆக்சுவலா. அதனால நம்ம கூட இருக்காரு, நமக்கு எதிராக இருக்கிற கட்சியை வந்து கூட்டணிக்கு அழைக்கிறாரு, அவங்க வரப்போறதுல அவங்களே இவர் அழைக்கிறாரு அப்படின்னா அது ஒரு நம்பிக்கையில்லா தன்மையை வெளிப்படுத்துற ஒரு விஷயமா இருக்கு. அதனால அதிமுகவுக்கு வந்து நல்ல கூட்டணி அமையணும். அதிமுக வந்து அதிமுக பாஜக கூட்டணி கண்டினியூ ஆச்சுன்னா அதுல இன்னும் நிறைய கட்சிகள் சேரணும். இல்ல அதிமுக பாஜக விட்டு வெளில வந்து தவெகவோட சேர்ந்துன்னா அந்த கூட்டணி பலமா இருக்கணும். இல்ல இதே நாலு முனை போட்டி தான் போக போறதுன்னா அதுல திமுகவுக்கு ஸ்லைட் எட்ஜ் இருக்கிறதா இன்னைக்கு இருக்கிற நிலைமையை நான் பாக்குறேன் ஆக்சுவலா.
Okay sir. Sir, இந்த ஸ்லைட் எட்ஜை தாண்டி ஒரு ஆன்டி இன்க்யூபென்சின்னு நீங்க பேசுனீங்க. பொதுவாகவே இங்க மக்களுக்கு வந்து ஒரு ஞாபக மறதி உண்டு. ஒரு இஷ்யூ வரும், அதை பேசுவாங்க, ரெண்டு நாள் கழிச்சு வேற ஒரு இஷ்யூ வரும்போது அந்த பழைய இஷ்யூ வந்து மறந்து போயிடும். இல்லைன்னா அது வந்து மறக்க ஒரு பிரிண்ட் மீடியால இருந்து டிஜிட்டல் மீடியா காலகட்டத்துல புது இஷ்யூஸ் தான் ரொம்ப பாப்புலரா இருக்கும். சோ இந்த இஷ்யூஸ் பேஸ் பண்ணி ஓட் பண்றவங்க ஜாஸ்தியா, இல்ல இல்ல எனக்கு கொள்கை தான் முக்கியம் அப்படின்னு ஓட் பண்றவங்க தமிழகத்துல ஜாஸ்தியா? தமிழகம் எந்த மாதிரியான களம்? இதை தேசிய கட்சிகள் சரியாக புரிந்து வைத்துக் கொண்டிருக்கின்றனவா?
தேசிய கட்சிகள் வந்து தமிழ்நாட்டை சரியா புரிஞ்சுக்கல. அதாவது காங்கிரஸ் அது அறுபத்தி ஏழுல போனது இன்னும் எழுந்துக்க முடியல. அதனால அதுவும் சரியா புரிஞ்சுக்கல.
ம்.
அது திமுக அதிமுக தோல்ல மாறி மாறி பயணம் பண்ணி இப்போ பத்து வருஷமா திமுகவோட பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. பாஜகவும் வந்து தமிழ்நாட்டோட அந்த மன உணர்வுல சரியா புரிஞ்சுக்கல.
ம்.
அவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ் வடக்குல வந்து அவங்க வெற்றி பெற்றதுக்கு அவங்களோட இந்துத்துவ ஐடியாலஜி ஒரு காரணமா இருந்திருக்கலாம்.
ம்.
பட் தமிழ்நாட்டுல வந்து அந்த ஐடியாலஜி எடுபடுமான்றது சந்தேகமா இருக்கு.
ம்.
அதை அவங்க ட்ரை பண்ணாங்கன்னா அதுல ஃபெயில் ஆயிடுவாங்க. அதுக்கு பதிலா தமிழ்நாட்டு மக்கள் உணர்வை புரிந்து கொண்டு இங்க இருக்க தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு மூலமாக பலவிதமான நன்மைகள் செஞ்சா ஓரளவுக்கு ஒரு நல்ல பேரை வாங்கலாம்.
ம். ம்.
இல்ல நிதி கொடுக்காம இருக்கிறது, கவர்னர் மூலமா குடைச்சல் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து பண்ணியிருந்தாங்கன்னா அது பாஜகவுக்கு ஒரு கெட்ட பேரை தான் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஒரு பாசிட்டிவான ஒரு எஃபர்ட்ஸை வந்து அவங்க எடுக்கணும். இந்த மதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் தமிழ்நாட்டில் எடுக்காம வேற மாதிரி விஷயங்கள், ஒரு டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் கையில் எடுத்து தமிழ்நாட்டுக்கு நிறைய விஷயங்களை பண்ற மாதிரி அவங்க கொண்டு வந்தாங்கன்னா ஒருவேளை மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை வந்து அவங்க இனிமே பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா அந்த பழைய நார்த்தில் நாங்கள் வெற்றி பெற்றோம், இந்துத்துவ ஐடியாலஜியை நாங்கள் அங்கே சக்சஸ்ஃபுல்லாக பண்ணிட்டோம், சவுத்துலேயும் அந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் பண்ணுவோம்னா அது தமிழ்நாட்டில் அது எடுபடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால வந்து இந்த ரெண்டு தேசிய கட்சிகளும் வந்து அதுல காங்கிரஸுக்கு மீண்டும் தனித்து ஆட்சி அமைக்கிறது அந்த மாதிரி வாய்ப்பே இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு ஆக்சுவலா. பாஜக வந்து ஏதாவது ஓரளவுக்கு கொஞ்சம் ஆட்சியில மத்திய ஆட்சியில இருக்கிறதுனால ஏதோ ஒரு வகையில ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. தமிழ்நாட்டுல கால் ஊன்றதுக்கான முயற்சிகள் அவங்க எடுக்கிறாங்க. அதுல இன்னும் கொஞ்சம் அவங்க பாலிசியை கொஞ்சம் மாத்தினாங்கன்னா, கொஞ்சம் லிபரலைஸ் பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு தமிழ்நாட்டில் அவங்களுக்கான வாய்ப்பு இருக்கும் என்பது என்னுடைய கருத்து.
சார், தேசிய கட்சியான பாஜகவுக்கு ஒரு லிபரலைசேஷன் இருக்கும்போது அதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற நீங்க சொல்லியிருக்கீங்க. இங்க தமிழ்நாட்டுல வந்து பாஜக ஒன்றுமே இல்லாத கட்சின்னு சொல்றாங்க, அவங்க வளரல அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ஏன் பாஜக கால் ஊன்றுவதை கால் ஊன்றி விடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் இல்லைன்னா ஆளும் கட்சியில் இருக்கும் கூட்டணிகள் பயப்படுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அது அதிமுகவோட கூட்டணி சேரும்போது அந்த கூட்டணியில அவங்க சேர்ந்து நிறைய இடங்கள் பெறுவாங்க, அதன் மூலமாக காலூன்றுவாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஆக்சுவலா எக்ஸாக்டா எலெக்ஷன்ல என்ன ரிசல்ட் வரும்னு தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அஇஅதிமுக இருந்ததுன்னா இப்ப நாலு இடத்துக்கு பதிலாக இன்னொரு பத்து இடம் கூட வரும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அது வந்து இடத்த பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம். ம்.
அண்ணாமலை காலத்துல வந்து பாஜக வளர்ந்ததா ஒரு கருத்து சொல்றாங்க, பதினோரு பர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டோம் அப்படின்றாங்க. பட் அது எவ்வளவு தூரம் சரின்னு தெரியல. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாஜக வந்து ஐந்து பாராளுமன்ற தொகுதிகள்ல தான் போட்டி போட்டாங்க. போட்டி போட்டு அவங்க ஐந்து புள்ளி ரெண்டு பர்சன்ட் வாங்கினதா எனக்கு ஞாபகம்.
ம்.
ஆனா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அவங்க இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் போட்டி போட்டாங்க.
ம்.
நீங்க தொகுதிகள் எண்ணிக்கை அதிகமாகும் போது உங்க நீங்க வாங்குற வாக்கு சதவீதமும் அதிகமா இருக்கும்.
ம்.
அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
மாற்று கருத்து கிடையாது.
அதனால அவங்க வாக்கு அதனால அவங்க வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. எல்லா தொகுதிகளையும் நீங்க போட்டி போடும்போது உங்க வாக்கு வாக்குகள் உங்களுக்கு விழதான் செய்யும். மோடி பிரதமர் என்ற போது உங்க வாக்குகள் விழதான் செய்யும். ஸோ அதை வச்சுக்கொண்டு நீங்கள் கட்சி வளர்ந்துருக்குதுன்னு சொல்ல முடியாது. நீங்க நம்பர் ஆஃப் இடங்கள் போட்டி போட்டது ரொம்ப அதிகமா இருந்ததுனால இந்த பதினோரு சதவீதம் நீங்க வந்திருக்கீங்க. ஆனால் நீங்கள் ஏதாவது ஒரு இடங்கள் வெற்றி பெற்றீங்கனாலும் நீங்க வெற்றி பெறல. அது ஒரு அடிப்படையான விஷயம். ஸோ அதனால அந்த பதினோரு பர்சன்ட்லையும் பார்த்தீங்கன்னா ஏசி சண்முகம் ஓட்டு, பாமக ஓட்டெல்லாம் வேற அதில் அடங்கியிருக்கு அதில். ஸோ அதெல்லாம் அந்த அந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே பதினோரு சதவீதமான ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஸோ பாஜக இன்னும் வளர வேண்டியதுக்கு அதிக தூரம் இருக்கு. வளர்றதுக்கு இன்னும் நிறைய there is long time ஆக்சுவலாக நிறைய வளர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இப்போ வளர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்றது வந்து அவங்க சொல்ற மாதிரியான வளர்ச்சி அதுல இருக்கான்றது ஒரு சந்தேகமா இருக்கு ஆக்சுவலா.
ஆஹ் சார்
ஏன்னா இன்னொரு ஏன்னா இல்ல ஒரு நிமிஷம். ஏன்னா சமீபத்துல நயினார் நாகேந்திரன் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். எல்லா இடங்களையும் நாங்க பூத் கமிட்டி போட்டோம், பூத் கமிட்டி போட்டோம்னு பாஜக சொன்னாங்க. ஆனா பல இடங்களை நயினார் நாகேந்திரன் பர்சனலா செக் பண்ணும்போது யார் பூத் கமிட்டியில இருக்காங்களோ, சார் நீங்க பூத் கமிட்டியில இருக்கீங்களா அப்படின்னு போன்ல ஒருத்தர் கேட்கிறாரு. எனக்கு தெரியவே தெரியாதுங்க, நான் பூத் கமிட்டியில இல்லை, என் ஃப்ரெண்டு என் பேரை கொடுத்துட்டாருங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. நான் தான் நயினார் நாகேந்திரன் பேசுறேன்னா எந்த நயினா பேசுறீங்கன்னு கேட்கறாங்களாம். அப்போ அப்போ பாஜகவுடைய செல்வாக்கு எப்படி இருக்குன்னு அவரே சொல்றாரு, நயினார் நாகேந்திரனே சொல்றாரு. ஸோ கீழே வந்து அந்த பூத் கமிட்டி போட்டதெல்லாம் வந்து அதுல ஏதோ ஒரு தில்லுமுள்ளு நடந்திருக்கு, சரியான ஆட்களை போடலை, ஏதோ ஒரு கணக்கு காமிக்கணுன்றதுக்காக ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க போல் இருக்கு ஆக்சுவலா. ஸோ அது உண்மையான வளர்ச்சியான்றது ஒரு சந்தேகமா இருக்கு ஆக்சுவலா.
சார் இந்த ஓரணியில் இணைவோம், ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வீடு ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டி அந்த ஓடிபி நம்பர் எல்லாம் வாங்கினாங்க. அப்படி வாங்குவது தவறுன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அந்த ஓடிபி நம்பர்லாம் தேவையில்லைங்க. அதெல்லாம் எதுக்கு வாங்கணும் ஆக்சுவலா? ஒருத்தர் கட்சியில சேர்றாருன்னா அவர் சேர்த்துட்டு போங்க, யாரும் வேணாம்னு சொல்ல. அப்புறம் தனிப்பட்ட முறையில ஃபோன்ல வந்து அவர் கேட்டுக்கோங்க, ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க அந்த நம்பர்ல.
ம்.
சார் நீங்க கட்சியில சேர்ந்தீங்களா, இஷ்டப்பட்டு தான் சேர்ந்தீங்களா, எங்க ஆட்கள் உங்களை வற்புறுத்தினாங்களா, அதெல்லாம் சேர்த்துக்கோங்க.
ம்.
நீங்க ஓடிபி நம்பர்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதெல்லாம் தேவையில்லாத ஒரு ப்ரொசீஜர். திமுக காரங்களே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அந்த ப்ரொசீஜர் இப்போ எடுத்தது, கோர்ட்டே எடுத்துருது.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது.
ம்.
ஏன்னா மக்கள் வந்து யோசிக்கிறாங்க அந்த ஓடிபி நம்பர். ஏன்னா அந்த ஓடிபி நம்பர்ல பல கோல்மால்லாம் நடக்குது இல்லையா? அதனால அந்த ஓடிபி நம்பர்னாலே மக்களுக்கு அலர்ஜியா இருக்கு.
ம்.
அதனால மக்களே வந்து கட்சியில சேர்றவங்க கூட ஓடிபி நம்பரா, ஐயோ வேண்டாமே சார் அப்படின்றாங்க.
ம்.
இல்ல இல்ல எங்க கட்சி தலைமையகத்துல இருந்து தலைமையில இருந்து தான் ஃபோன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி ஓடிபி நம்பர் அனுப்பிச்சு அவங்கள கன்ஃபார்ம் பண்ண வைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால திமுக காரங்களே இந்த ஓடிபி நம்பரை கோர்ட் எடுத்தது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
ஓகே.
அதாவது இந்த ஓடிபி நம்பர்லாம் தேவையில்லை. நீங்க பர்சனலா பார்த்து ஒவ்வொருத்தரும் யார் யார் இஷ்டப்படுறாங்களோ உங்களை கட்சியில சேர்க்கறது உங்க இஷ்டம். அதே சமயம் வந்து அவங்க கட்சியில சேர்ந்துட்டாங்களா, உண்மையிலேயே ஆர்வமா வந்துதான் சேர்ந்தாங்களா, அவங்க சம்மதத்தோட தான் சேர்ந்தாங்களான்னு கட்சியில பொறுப்புல இருக்கிறவங்க போன்ல விசாரிச்சுக்கலாம். சென்னையில இருந்து கன்னியாகுமரியில இருக்கிறவங்க கூட விசாரிச்சு கேட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால ஓடிபிலாம் தேவையில்லாத ஒரு விஷயம். அது ரொம்ப திமுகலயே வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அதை எடுத்ததை.
சார், நாலு முனை போட்டின்னு நீங்க சொன்ன மாதிரி இந்த நான்கு முனை போட்டியில கடைசி அணியில இருக்கும் seeman அவர்களை எடுத்துக்கொள்வோம். தமிழக வெற்றி நாதா நாம் தமிழர் seeman அவர்களை எடுத்துக்கொண்டோமே ஆனால் அவர் வந்து ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் தன்னுடைய ஓட் பேங்கை இன்க்ரீஸ் செய்து காமிச்சிருக்காரு. நம்ம பார்த்திருக்கோம். ஜெயலலிதா அம்மா அவர்கள் இருந்த போதே வந்து அவர் பாத்தீங்கன்னா எலெக்ஷன்ல ஒரு தீவிர பிரச்சாரம் அதெல்லாமே மேற்கொண்டிருக்காரு. அதையும் நம்ம பார்த்திருக்கோம். சோ இவருடைய வாக்குகள்ங்கிறது எதை எந்த கட்சி, திராவிட கட்சியோட ஓட் பேங்க்ன்னு நீங்க ஃபீல் பண்றீங்க? இவர்கிட்ட இன்னொரு ஒரு வித்தியாசமான ஒரு ஐடியா ஒண்ணு இருக்கு சார். த்ரூஅவுட் தனியா தான் வேட்பாளர் நிறுத்துவாரு. அவர் வேட்பாளர் வந்து அவரோட சொந்த ஊர் வந்து மயிலாடுதுறையா இருக்கும். ஆனா அவர் நிக்கிறது பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில நிறுத்துவாரு. அதே மாதிரி அவங்க எங்கேயோ சென்னையில இருப்பாங்க, ஆனா கன்னியாகுமரியில நிறுத்துவாரு. சோ இர்ரெஸ்பெக்டிவா ஊரை மாத்தி போடுறது, ஆளுங்களை புதுசு புதுசா கொண்டு வர்றது, தைரியமா தனியா நிக்கிறது, பெண்களுக்கு சரிபாதி உரிமை தர்றது, இதெல்லாம் நீங்க எப்படி ஒரு மூத்த ஊடகவியலாளரா எப்படி பாக்குறீங்க அவருடைய ஸ்டாண்ட்? அதெல்லாம் இந்த இந்த எலெக்ஷன்ல அவர் கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல பெண்களுக்கு சரிபாதி கொடுக்கறதெல்லாம் நம்ம பாராட்டணும். ஆனா அதே சமயம் வந்து ஒரு ஒரு ஏ- ஒரு ஏரியால இருந்து இன்னொரு ஏரியால போய் கொண்டு நிக்க வச்சா அவரு அங்க என்ன ஓட்டு அவருக்கு கிடைக்கும் அவருக்கு?
ம்.
அந்த ஏரியால பாப்புலரா இருக்கிற ஆளை அந்த ஏரியால நிக்க வச்சா அவர் ஓட்டு வாங்குவாரு. ரெண்டாவது வந்து அவர் வந்து கட்சி ஆரம்பிச்ச போது ஒரு தமிழ் தேசியம் பிரபாகரன் மேல ஆர்வம் உள்ள பல இளைஞர்கள் அவர் கூட ஒன்று சேர்ந்தாங்க.
ம்.
அவர் ஒண்ணு மூணு அஞ்சு எட்டுன்னு வாக்கு வங்கியை வளர்த்திருக்காரு.
ம்.
திமுக அதிமுக பிடிக்காதவங்க அவருக்கு ஓட்டு போட்டாங்க. இப்போ திமுக அதிமுக பிடிக்காதவங்களுக்கு ஒரு சாய்ஸா வந்து vijay வந்துட்டாரு.
ம்.
ஸோ vijay வந்திருக்கிறதுனால seemanக்கு இதுவரையும் vijay ரசிகர்கள் பல பேர் seemanக்கு போட்டிருந்தவங்க எல்லாம் இப்ப இனிமே vijayக்கு திரும்பிடுவாங்க.
ஓகே.
அதே மாதிரி திமுக அதிமுகவுக்கு மாற்றா seemanக்கு போட்டிருந்தவங்களும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
seemanஐ பொறுத்த மட்டும் அவர் கட்சிக்காரங்க யாரையும் நம்பல, தன்னை தான் நம்புறாரு.
ம்.
தான் ஒருத்தர் தான் தலைவர், தனக்கு கீழே ரெண்டாம் கட்ட தலைவர் யாரும் கிடையாது, தான் பிரச்சாரம் பண்ணா போறோம், தம் பேரை சொல்லி ஓட்டு கேட்டா போறோம்னு அவர் நினைக்கிறாரு. பட் அவருக்கு கடந்த எலெக்ஷன் மாதிரி இல்லாம வரப்போற இருபத்தாறு எலெக்ஷன் வந்து அந்த எட்டு பர்சன்ட் ஓட்டு ஏற்கனவே இருக்கிற ஓட்டையே தக்க வைக்கிறதுக்கான தக்க வைக்கிறதுக்கே அவர் கடும் முயற்சியை வந்து மேற்கொள்ள வேண்டியிருக்கும்னு நான் என்னோட கருத்து. ஆக்சுவலா அவர் கடைசி நேரத்துல வந்து கடைசி நேரத்துல அவர் ஏதாவது ஒரு கூட்டணிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவருடைய பயம் இப்ப என்னவா இருக்குன்னா, vijayயை விட அதிகமான ஓட்டு சதவீதம் நம்ம வாங்கணும்னு தான் அவருடைய பாயிண்டா இருக்கு. ஆக்சுவலா vijayயோட அதிகமான சதவீதம் வாங்கணும், vijay vijay vijayயை வளர விடக்கூடாது என்பது seemanஉடைய எண்ணமா இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். vijayயை எந்த விதத்திலேயாவது தனக்கு பின்னாடி கொண்டு போகணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு கேள்விப்பட்டேன். அதுக்காக கடைசி நேரத்துல அவர் எந்த விதமான ஒரு கூட்டணிக்கு கூட அவர் உடன்படுவார் என்று என்பது என்று நான் கருதுகிறேன். ஏன்னா அவரை பொறுத்த மட்டும் vijay தொடர்ந்து பாலிடிக்ஸ்ல இருந்தாருன்னா அவருடைய ஓட்டு போயிடும்னு அவர் நினைக்கிறார் ஆக்சுவலா.
Okay sir. Sir, இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். என்டையர் இந்தியால நிறைய கட்சிகள் இருக்கு. ஒரு பக்கம் வாரிசுகளால் உருவாக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சிகள் இல்லைன்னா அரசியல் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். மற்றொரு பக்கம் ஒரு தலைவர்களால உருவாக்கப்பட்ட அரசியல் கட்சிகள். ஆனா அவங்களுக்கு பின்னாடி ஒரு கரெக்டான ஒரு சக்சஸரை கொடுக்கலையோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வு. அப்படிலாம் கிடையாது. ஒரு தேசிய கட்சியான பாஜகவை எடுத்துக்கொண்டோமே ஆனால் வரிசையா அவங்க மாட்ட ஒவ்வொருத்தரா அணி திரண்டு வந்துகிட்டே இருக்காங்க. எங்க இருக்காங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியல. எங்கேயோ ஒரு கடைக்கோடியில இருந்து டபால்னு தூக்கி போடுறாங்க.
பிரசிடென்ட்ங்கிறாங்க, அடுத்தது பிரைம் மினிஸ்டர்ங்கிறாங்க, சீஃப் மினிஸ்டர்ங்கிறாங்க. அந்த மாதிரி டிஃப்ரெண்டான பாலிடிக்ஸ் இருக்கு. இது இந்த ஒரு உங்களுடைய அனுபவத்துல எந்த மாதிரியான அரசியல் கட்சிகள் அரசியல்ல நீடித்து நிற்பதாக பார்க்கிறீர்கள்?
இல்ல, அதாவது நீங்க சொல்ற மாதிரி இந்த வாரிசு, மன்னராட்சி, குடும்ப ஆட்சி, குடும்ப வாரிசு இதெல்லாம் வந்து ஒரு கட்சியில இருக்கதான் செய்யுது. இன்னைக்கு இந்தியா முழுக்க தொண்ணூறு சதவீத கட்சிகள் அதுதான் நிலைமை.
ம்
சின்ன குட்டி கட்சியான ராம்விலாஸ் பாஸ்வான் கட்சியிலேருந்து பாத்தீங்கன்னா, நீங்க அக அகிலேஷ் யாதவை பாத்தீங்கன்னா சரி, தேஜஸ்வியை பாத்தீங்கன்னாலும் சரி, சரத்பவாரை பாத்தீங்கன்னாலும் சரி, அஜித் பவார் அஜித் பவார் பாத்தீங்கன்னாலும் சரி, சிவசேனாவை பாத்தீங்கன்னாலும் சரி, எல்லாம் எல்லாம் சிவசேனா எல்லாமே தமிழ்நாட்டுல திமுக பாத்தீங்கன்னா சரி, வைகோ வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் எதிர்த்து தான் கட்சியை ஆரம்பிச்சார்.
ம் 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 பால் தாக்கரே, உத்தவ் தாக்கரே. ம் ம்
அவரு வரி வைகோவே வாரிசு அரசியல் என்கரேஜ் பண்ற மாதிரி தான் போயிட்டு இருக்காரு. அப்புறம் தமிழ்நாட்டிலேயே பாத்தீங்கன்னா மூப்பனார், அப்புறம் வாசன் வந்திருக்காரு, அதுக்கப்புறம் சின்ன கட்சியா இருந்தா கூட.
ம்
இந்த மாதிரி பல கட்சிகள் அதிமுகல மட்டுமே தான் வந்து நீங்க சொல்ற மாதிரி பாஜகல இருக்கிற மாதிரி அதிமுகல மட்டும்தான் வாரிசுகள் யாரும் அங்க இல்லாத இருக்காங்க. காரணம் எம்ஜிஆர் ஜெயலலிதாக்கு ஒருவேளை அவங்களுக்கு எதுவும் இஷ்யூஸ் இல்லாதனால அப்படி இருந்ததா நமக்கு தெரியாது. ஆனால் அது அதிமுக வந்து வாரிசு இல்லாத கிடையாது. ஆனால் அதிமுகல வேறு பல அந்த தலைவர்களுக்கான வாரிசுகள், இப்ப ஜெயக்குமாருக்கு அவரோட பையன் இருக்கான் பாலிடிக்ஸ்ல, அந்த மாதிரி அந்த மாதிரி பல பேர் பையன்கள் இருக்கலாம், பையன்களோ அவங்கெல்லாம் இருக்கலாம்.
ஐயா ஜெயவர்தனி அவர்கள்.
ஆனா திமுகல பாத்தீங்கன்னா, திமுகல நான் சொன்ன வேறு பல கட்சிகள்ல இல்ல காங்கிரஸ்ல இதெல்லாம் பாத்தீங்கன்னா தலைமை பொறுப்புக்கு வராங்க அவங்க. அந்த குடும்ப வாரிசுகள் வந்து தலைமை பொறுப்புக்கு வராங்க. மற்ற கட்சிகள்ல வந்து அதிமுகலயோ இல்ல பாஜகலயோ அங்க இருக்கிற தலைவர்களுடைய பசங்க இருப்பாங்க, பாலிடிக்ஸ்ல இருப்பாங்க. ஆனா அவங்க தலைமை பொறுப்புக்கு வருவாங்களா சொல்ல முடியாது. ஆனா திமுக மற்றும் இந்த மாதிரி சிவசேனா போன்ற கட்சிகள்ல இல்ல அகிலேஷ் யாதவ் போன்ற கட்சிகள்ல காங்கிரஸ் போன்ற கட்சிகள்ல தலைமை பொறுப்புக்கு பொறுப்புக்கு கரெக்டா கரெக்டா வராங்க. அது வந்து அந்த கட்சிக்காரங்க அதை ஏத்துக்கிறாங்க, அந்த கட்சிக்காரங்க அதை ஏத்துக்கிறாங்க. மக்கள் அதை ஏத்துக்கிறாங்களான்றதை பொறுத்து இருந்தா பார்க்கணும். இப்போ ஸ்டாலினை வந்து மக்கள் ஏத்துனாங்க, கலைஞரோட பையன் ஸ்டாலினை மக்கள் ஏத்துனாங்க.
ம்
மூணு தேர்தலா அவர் வெற்றியை காமிச்சிட்டாரு, அவரை மக்கள் ஏத்துட்டாங்க. உதயநிதியை மக்கள் ஏத்துப்பாங்களான்றது அவர் தனியா எலெக்ஷனை சந்திக்கும் போதுதான் தெரிய வரும் நமக்கு ஆக்சுவலா. அது அப்பதான் புரியும் அவரை வந்து மக்கள் ஏத்துக்கிறாங்களா இல்லையான்றது.
ஓகே.
அதே மாதிரி ராகுல் காந்தியை மக்கள் இதுவரையும் ஏத்துனாங்களா? இதுவரையும் ஏத்துக்கல. அவரை ப்ரொஜெக்ட் பண்ண பிரைம் மினிஸ்டரா ப்ரொஜெக்ட் பண்ண இடத்துல அவர் ஃபெயில் ஆயிட்டார் அவர் ஆக்சுவலா.
ம்
அவரை மக்கள் ஏத்துக்கல. மோடியை தான் மக்கள் மறுபடியும் எலெக்ட் பண்ணாங்க. அகிலேஷ் யாதவ் மக்கள் ஏத்துட்டாங்கன்னா இதுவரையும் அவர் யூபி சீஃப் மினிஸ்டரா ஏத்துக்கல, இதுவரையும் அவங்க ஏத்துக்கல. So U P chief minister அவர் ஏத்துக்கல.
Okay sir.
தேஜஸ்வி வந்து பீகார் சிஎம் அவங்க ஏத்துக்கல. ஸோ இன்னும் அந்த வாரிசுகள் வந்து தங்களை வந்து மக்கள் ஆதரவு தங்களுக்கு இருக்குன்னு இன்னும் நிரூபிக்க முடியாத லெவல்ல தான் இருக்காங்க. ஆனா அந்த கட்சிக்காரங்க ஏத்துக்கிறாங்க, உதயநிதியை கட்சிக்காரங்க ஏத்துக்கிறாங்க, தேஜஸ்வி கட்சிக்காரங்க ஏத்துக்கிறாங்க. ஆஹ் அந்த கட்சிக்காரங்க ஏத்துக்கும் போது வெளியில இருக்கிற நம்ம வந்து விமர்சிக்கிறது வந்து அவங்களுக்கு அதை பத்தி கவலைப்படாம இருக்காங்க. இப்போ வந்து இத தவெக விஜய் சொல்றாரு, திமுகவை பார்த்து மன்னராட்சி, குடும்ப அரசு, குடும்ப வாரிசு அரசியல், குடும்ப ஆட்சியெல்லாம் சொல்றாரு. அதை பத்தி திமுக யாரும் கவலைப்படுற மாதிரி தெரியல. அவங்கள கேட்டா என்ன தெரியுமா சொல்றாங்க திமுக கேட்டா, சார் எங்களுக்கு அடுத்த தலைமையை பத்தி கவலை கிடையாது, எங்களுக்கு ஒரு தலைவர் வந்துட்டாரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதே பாருங்க அதிமுகவை பாருங்க, இன்னும் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு பாருங்க. ஜெயலலிதா இருந்து எப்ப இருந்தாங்க? ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்தாங்க. இதுவரையும் அவங்க தலைமை பிரச்சனை தீர்ந்ததா? இன்னும் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, இன்னும் சின்னத்துக்கான பிரச்சனை ஓடிட்டு இருக்கு.
இபிஎஸ் பின்னாடி ஆளுங்க இருந்தா கூட இன்னும் ஒரு சேலஞ்ச் அவருக்கு இருந்துதான் இருக்கு. அதனால வாரிசுன்றதுல வந்து நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு. மக்கள் ஏத்துக்கிறாங்களா பொறுத்து இருந்தா பார்க்கணும். அது எல்லாம் பல கட்சிகள்ல நடக்கிறது உண்மை. அதிமுக அது நடக்கல. நடக்காத இருக்கிறதுல இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொல்றாங்க, நடந்திருக்கிறதுல இருக்கிற அட்வான்டேஜ் என்னன்னு சொல்றாங்க. ரெண்டு விதமாகவும் இதுல இருக்கிறத பாக்குறோம். எதுவா இருந்தாலுமே வாரிசுன்றதை வந்து மக்கள் ஒத்துன்றதான் வாரிசு. அது ஸ்டாலினுக்கு அது நடந்திருக்கு, ராகுலுக்கு அது நடக்கலன்றதான் உண்மையான விஷயம்.
சார் ரொம்ப நன்றி சார். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் வந்து நான் ஒரு day and day twist and டர்ன்ஸா போயிட்டு இருக்கிற இந்த நேரத்துல நீங்க என்ன வேணா எடுத்து வைங்க, ஆன்டி இன்க்யூபன்சியை வந்து அப்படியே தொடருவாங்களா, அதை இபிஎஸ் கேப்சர் பண்ணுவாரா, இல்லைன்னா seeman அவர்கள் வந்து தனித்தே தான் போவாரா, இல்ல கடைசி நேரத்துல ஒரு கூட்டணியோட சேர்ந்து பயணிப்பாரா அப்படிங்கிறதாக இருக்கட்டும், இல்லைன்னா தொடர்ந்து வந்து கமல் வந்து தன்னுடைய கட்சியை வந்து ஒரு பேட் பொலிட்டீஷியன் ஆயிட்டாலும் இன்னைக்கு அவர் வந்து திமுகவின் சார்பாக மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் அப்படிங்கிற ஒரு விஷயமாக இருக்கட்டும், இல்லைன்னா தொடர்ந்து வந்து இந்த வாரிசு அரசியல்ல வந்து வாரிசுல இருக்கிறவங்க லைம் லைட்ல ஏற்றப்படுகிறாங்க, அதை வந்து மக்கள் ஏத்துக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல, ஆனா கட்சி ஏத்துக்கிறாங்க, மக்கள் ஏற்றுக்கொண்டால் அவர்கள் தலைவர் ஆவார்கள், மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லைன்னா அந்த அப்படியே அந்த அரசியல் தொடரும் அப்படிங்கிற உங்க பார்வையாக இருக்கட்டும். சக்சஸரே இல்லைன்னா கூட அது கூட கஷ்டம் தாங்க, அதுல எப்பவுமே ஒரு சேலஞ்ச் இருக்கு, டே டே அண்ட் நைட் அதுல ஒரு சேலஞ்ச் இருந்துட்டே இருக்கும், ஒரு அச்சுறுத்தல் இருந்துட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான உங்களுடைய கருத்துக்களை வந்து நாங்க மனமுவந்து ஏற்றுக்கொள்கிறோம். இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இது பற்றி பேசலாம் சார். நன்றி, வணக்கம். Thank you sir.
நன்றி. Thank you thank you.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.